திருமண பொருத்தம். நாம் அனைவரும் நமக்கு அல்லது நமது மகன் மகள் ஆகியோருக்கு திருமணம் செய்ய நினைக்கும் போது முதலில் பார்ப்பது மாப்பிள்ளை பெண் ஜாதகப்படி பொருத்தம் இருக்கின்றதா, எவ்வளவு பொருத்தம் இருக்கின்றது, இவை போன்ற பொருத்தங்களைத்தான் முதலில் பார்ப்போம். திருமணத்திற்கு மிகவும் முக்கியமாக முதன் முதலில் நாம் நட்சத்திர பொருத்தத்தை பார்க்க வேண்டும். நட்சத்திர பொருத்தம் ஒரு வகையில் நமக்கு நல்லபடியாக அமைந்தால் அதன் அடுத்தபடியாக மாப்பிள்ளை மற்றும் பெண்ணினுடைய ஜாதகங்களின் பொருத்தங்களை, ஜாதக கட்டங்களின் பொருத்தங்களை பார்க்க வேண்டும். அவற்றில் உள்ள குறைபாடுகள் மற்றும் நிறைவுகள் மற்றும் அதில் உள்ள தோஷங்கள் இவற்றை பார்த்து அவை இரண்டும் நல்ல பொருத்தம் வந்த பின்பு அவை இரண்டையும் இணைக்க வேண்டும். இவ்வாறு இருக்கும் நாம் ஒவ்வொரு நட்சத்திரத்தார்களுக்கும் மிகவும் உன்னதமாக பொருந்தக்கூடிய நட்சத்திரங்களை இங்கு பார்ப்போம். அன்பார்ந்த நேயர்களே, எனது சேனலை பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் செய்து மற்றும் லைக் செய்து பார்க்க வேண்டியது. எனக்கு அடுத்த அடுத்த பகுதிகளை நான் பதிவு செய்யும் போது அது தங்களை வந்தடையும். மேலும் அதன் மூலம் என்னை மேலும் மேலும் பதிவுகளை செய்ய அது ஒரு ஊக்கமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு நன்றி. அசுவினி நட்சத்திரத்தை கொண்ட பெண்களுக்கு மிகவும் நல்ல பொருத்தமுள்ள ஆண் நட்சத்திரங்கள் என்று பார்ப்போமானால் கீழ்கண்ட நட்சத்திரங்களை கொண்டு தேர்வு செய்ய வேண்டும். இவை மிகவும் உன்னதமான மற்றும் நல்ல பொருத்தமுள்ள நட்சத்திரங்களாகும். இவைகள் அனைத்தும் முக்கிய பொருத்தம் அனைத்தும் உடைய சுமார் ஆறு பொருத்தங்களுக்கு மேற்பட்ட நட்சத்திரங்களாகும். ஆக இங்குள்ள நல்ல என்று சொல்லக்கூடிய நட்சத்திரங்களை அசுவினி நட்சத்திரம் கொண்ட பெண்கள் குறித்து வைத்து கொண்டால் ஆண் ஜாதகங்களை தேர்வு செய்வதன் மூலம் நன்கு நட்சத்திரம் பொருத்தமான ஆண் ஜாதகத்தை தேர்ந்தெடுக்க மிகவும் எளிதாக இருக்கும். அதன்பின் நாம் மற்றும் ஜாதகங்களை தோஷங்கள் மற்றும் நல்ல குணங்களை பார்த்து அமைப்பு பெற்று நாம் பொருத்தி பார்க்கலாம். சரி, வாருங்கள், நாம் பொருத்தமான நட்சத்திரத்தை பார்ப்போம். அசுவினி நட்சத்திரத்தை உடைய பெண்களாகிய உங்களுக்கு மிகவும் உன்னதமான பொருத்தம் தரக்கூடிய நட்சத்திரங்கள்: ஒன்று திருவோணம், மிகவும் உன்னதமான நட்சத்திரம். ரெண்டு பூரம், மூன்று அனுஷம், நான்கு பூராடம், ஐந்து உத்திரட்டாதி, ஆறு பரணி, ஏழு ரோகிணி, எட்டு பூசம், ஒன்பது சுவாதி, பத்து விசாகம், பதினொன்று பூரட்டாதி, பனிரெண்டு சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், பதிமூன்று உத்திராடம், பதினான்கு அவிட்டம், பதினைந்து சதயம். ஆக இந்த பதினைந்து நட்சத்திரங்களும் உங்களுக்கு மிகவும் உன்னதமாகவும் நல்ல பொருத்தங்கள், நட்சத்திர பொருத்தங்களும் உடையது. ஆக இந்த பதினைந்து மிக உன்னதமான பொருத்தமான நட்சத்திரங்கள் போக மேலும் சில நட்சத்திரங்கள் இருக்கின்றன. இருப்பினும் இந்த பதினைந்தும் உங்களுக்கு மிகவும் நன்கு பொருத்தமுடைய நட்சத்திரமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை பயன்படுத்தி நட்சத்திர பொருத்தம் அமைத்து பயன்பெற வேண்டியது. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.